எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருச்சி விவசாயி. திருச்சி விவசாயின்னு சொல்லக்கூட இன்றைக்கி எனக்கு மன வேதனையாக இருக்குது. நான் எல்லாரும் போல் எனக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. என் பிள்ளைங்களும் சொல்லுச்சு என் பிள்ளைங்களும் சொல்லுச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு ஏஜ் இருந்துச்சு. என் பிள்ளைங்களும் சொல்லுச்சு, எப்பா எல்லோரும் ஒரு சேனல் வச்சுருக்காங்கப்பா, நம்மளும் வச்சுருக்கலாம்ப்பா, நம்ம ஆனால் காட்டில் இருக்கிறத எடுத்து போடுங்கப்பான்னு எனக்கு என் என் பொண்ணு நிறையா ரெண்டு மூணு சேனலை சொல்லிச்சு காட்டுச்சு. நானுமே சரி நான் பார்த்தேன். சரி எல்லாம் பிடிச்சிருக்கு, சரி நம்மளும் ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் இவ்வளோ இப்படி எனக்கு நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வேதனையை தருது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சரி ஃபேஸ்புக்லேயும் போட்டால் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபாலோவர்ஸ் வருவாங்க, அப்படின்னு நமக்குன்னு ஒரு விவசாயம் நேசிக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்து பதிவு பண்ணேன். நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அதிக வீடியோ போடலை. எனக்கு ஏன்னா என்னால் விவசாய வேலையும் பார்த்துக்கிட்டு இதில் இப்போ வீடியோவும் போட முடியல. அந்த ஒரு காரணத்தினால நான் சரியாக வீடியோ போடுறதில்ல. விவசாய சம்மந்தமாக நான் என்ன பண்ணுறமோ, நான் எங்கள் வீட்டுக்காரம்மா, என் பொண்ணு படிக்க போ படிக்க போது ஒரு பயலுங்க, ஒரு நாலாவது அஞ்சாவது நாலாவது மூணாவது தான் போகிறானுங்க. அவங்கள வச்சுக்கிட்டு தான் நான் வீடியோ போட்டேன். ஆனால் இந்த இப்படி நடக்கும், இப்படி உங்களால் எனக்கு ஒரு மன சங்கடம் ஏற்படும், ஒரு மன உளைச்சல் வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரெண்டு மூணு வீடியோ கூட போட்டேன். நான் அந்த வீடியோவில் கூட நான் அந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணதும் எனக்கு அப்படியே மன வேதனை தந்துச்சு. கமெண்ட்டை நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த கமெண்ட்டை பார்க்க பார்க்க எனக்கே வேதனையாக போச்சு. அப்போது ஒரு விவசாயி வந்து எதுவும் அப்படியே அதில் அந்த கமெண்ட்டை படித்து எனக்கு திருப்பி திருப்பி அதை பார்த்து இருக்கும்போது என்ன தான், ஒரு விவசாயி விவசாயம் பண்ணிவிட்டு மம்டியில் வச்சுட்டு கொத்துறதோடு இருந்துக்கணும், அப்படி அந்தளவுக்கு தரம் தாழ்த்தி போடுவீங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. பார்த்து உங்களை பார்த்து பேசக்கூட எனக்கு இன்றைக்கி பயமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு கையில் செல்லு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறத உங்களை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது இந்த இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. இனிமேல் வீடியோ கூட நான் போடுறது கஷ்டம்தான். ரெண்டு முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தேன். நான் நல்லா உங்கள்கிட்ட போல்ட்டாக பேசி போட்டிருப்பேன். அதை எப்படின்னா போல்ட்டெல்லாம் பேச மாட்டேன், சும்மா நார்மலாக பேசி அந்த வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்படின்னு ஒன்று நீங்கள் சொன்னோடனே யாருமே ஃபாலோ பண்ணலை, சப்ஸ்கிரைபும் பண்ணலை. நான் அதுக்கு ஏதாவது பேசணுன்னான்னு தெரியல, எதுவுமே பேசலை. எல்லோரும் சொல்கிறாங்களேன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அதை நீங்கள் ஆனால் அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு மன உளைச்சலுக்கு கொண்டு போய் விடுவீங்க அப்படிங்கிறது தெரியல.
நான் என்ன தவறு பண்ணேன்னு எனக்கு தெரியல. நான் எந்த தவறும் எனக்கு இல்லை. நான் என்னோடய அன்றாட வேலைகளை செய்கிறேன். அதை பற்றி நான் யூடியூப்பில் வீடியோ போட்டேன். ஃபேஸ்புக்கில் நான் அதிகம் போடலை, சும்மா சொல்லலை, அதிகம் போடலை. நானே எங்கள் வீட்டுக்காரம்மா, என் பொண்ணு, என் பசங்க ஒரு நாள் ஒரு நாளைக்கு வருவானுங்க, இல்லாட்டி அது வர மாட்டாங்க. என் பொண்ணை நானே கூட கூப்பிட்டு வா பாப்பா வேலை செய்யணும் அப்படின்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் நான் ஒரு நாளும் என் பொண்ணை கூப்பிட மாட்டேன். வேலை செய்யணும் பாப்பா, வேலை செஞ்சால் தான் சின்ன வயசில் கற்றுக்கணும் பாப்பா அப்படின்னு சொல்லி இதை தான் இருக்கேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கும் என்னால் முடிஞ்ச நல்லது சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கேப்பில் தான் நான் வீடியோ பதிவு பண்ணி போடலான்னு சொல்லி போட்டேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு நாளும் புரிஞ்சிக்க முடியல. என்னால் மனசு கேட்கல. ஏன்னா நாங்களாம் விவசாயி, ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும் எப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன கஷ்டப்படுறோம், எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ வர்றோம் அப்படின்னு ஒவ்வொரு விவசாயியாக இருந்தால் மட்டும்தான் தெரியும். நீங்கள் விவசாயி நீங்கள் நேராக வேடிக்கை பார்ப்பீங்க, அதுதான் உங்களுக்கு தெரியும் விவசாயி என்ன கஷ்டப்படுறாங்கிறது தெரியும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு விவசாயி வீட்லேயும் போய் நீங்கள் சாப்பாடை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் முதல்ல நீங்கள் அதுக்குன்னு போய் நீங்கள் ஒரு ஐம்பது காணி அறுபது காணி சாடி பண்ணுறவங்கள்ட்ட பார்க்காதீங்க. சும்மா ஒரு ரெண்டு காணி உள்ள உள்ள விவசாயி போய் பாருங்கள், வேலைக்கு சாப்பிட மாட்டாங்க காலையில். உதாரணத்துக்கு ஒரு மல்லிகைப்பூ செடி விவசாயம் வச்சுக்கோங்க, அதில் நிறையா வச்சுருக்கவங்கள விட்டுருங்க, அதில் கம்மியாக வச்சுருக்கவங்கள போய் பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவ மாட்டாங்க, கொல்லையில் தான் போய் முழிப்பாங்க. அந்த மாதிரி தான் நானுமே அந்த இதில் அப்படியுமே முடியல தான் மல்லிகை செடியோடு நான் பேத்துட்டேன். வேதனையாக இருக்குங்க எனக்கு. அந்த நீங்கள் போட்ட அந்த கமெண்ட்டை பார்த்து எனக்கு அப்படியே படபடப்பாயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு புரியலங்க, வேதனையாக இருக்குது. நான் இனிமேல் போ வீடியோ நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன், அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் என்னால் பண்ண முடியல. ஏன்னா நான் அதை போய் நான் உங்கள்கிட்ட நீங்கள் நேரில் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் செல்லு கையில் இருக்குது அப்படின்ட்டு இப்போ நான் இப்போ நீங்கள் அதில் கூட அந்த ஒரு வரியில் போட்டிருந்தீங்க, உங்கள் கையில் செல்லு இருக்குன்னு சொல்லிட்டு மம்முட்டியை சொல்லிட்டு வேலையை பாருடா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சந்தோஷம் தான், நான் அதெல்லாம் வருத்தப்பட மாட்டேன். எவ்வளவோ பெருமை தெரியாமல் திட்டுறாங்க, அதில் நீங்களும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். கண்ணுக்கு தெரிஞ்சவங்களே இப்போ எங்கள் ஊர்லேயே என் முன்னாடி வந்து தம்பிம்பாங்க, அங்கிட்டு போனோன்னே எவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்கோ எல்லாம் பேசுகிறாங்க. அதை விடவா நீங்கள் மோசமாக திட்டிப்புட போகிறீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி நினச்சிக்கிருந்த நானே இந்த சூழ்நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னா அந்த சூழ்நிலைக்கு நீ கொண்டு போய் விட்டுட்டீங்க. சொல்ல விரும்பலைங்க, வீடியோவோட நிப்பாட்டிக்கிறேங்க.